நூற்றி பதினாலு மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு,
சார், ஏற்கனவே எவ்வளவு அறிவிச்சிருந்தோம், இப்ப எவ்வளவு அறிவிச்சிருக்கோம்?
உங்களுக்கு எல்லாமே அறிவிக்க அறிவிக்க உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பி கொண்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் இன்னையோட மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு பேர்.
மிச்சம் இந்த ஆறு எப்ப சார் போட போறோம்?
சார், நூத்தி இருபதுல இருந்து அதிகரிக்க வாய்ப்பு எதுவும் இருக்குதா?
மிச்சம் ஆறு
அது தளபதி முடிவு பண்ணுவார்.
சார், கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்க போறீங்க?
ஏங்க,
மாவட்டத்தில் ஆல்மோஸ்ட் ஃபில் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு ஆறு மட்டும் தான் இருக்கு. இந்த ஆறு எப்போ போட போறீங்க? மிச்சம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன
எங்கள் தலைவர் அதற்கு அடுத்தபடியாக அதை அறிவிப்பார். அதுக்கு அடுத்தபடியாக மிக விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கும்.
சார்? சார் இவ சார் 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 இப்ப ஆல்மோஸ்ட் மாவட்ட செயலாளர் நியமனம் முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்டமா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போற போறதா ஒரு பேச்சு இருக்கு. எப்ப சுற்றுப்பயணம்? அது முதல்ல போவாரா? முதல்ல சுற்றுப்பயணம் போவாரா?
நீங்கள் என்ன கேள்வியா இந்த மாதிரியான ஒரு கேள்வி ஏன் கேட்குறீங்க?
அதுதான் கேக்குறோம். நீங்க இல்ல போக போக போறாருன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, ஏன் அப்படி ஒரு கேள்வி கேட்குறையோ?
வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. இப்ப விஜய் ஒரு உதவியாளர் ராஜேந்திரனுடைய பையன் சபரிக்கு பதவி வழங்கப்பட்டதா சமூக வலைதளங்கள்லாம்.
கடலூர் மீனவர்
அவர் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக தலைவர் தலைவரோடு இருக்கிறாரு. அவர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் சின்ன வயசுலேருந்து நற்பணி மன்றமாக இருக்கும்போது அவர் போர்டெல்லாம் திறந்து அவர் சின்ன வயசுலேயே இருந்து தான் வந்திருக்கிறவர் ஒழிய, அது வந்து எப்பயுமே தளபதியோடைய ரசிகர்கள் தோழர்களுக்கு தான் பதவியெல்லாம் வந்து கொடுத்துருக்குறோம்.
பதவிக்காக தொகுதியில மாற்றமான
சார் இல்லை இல்லை சார், ஒரே ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சு இருங்க இருங்க இருங்களேன். எல்லாருக்கும் உங்களுக்கு என்ன ஒரே ஒரு இதுன்னா, எப்படி பதவி போட்டால் எப்படியாவது சலசலப்பெல்லாம் உண்டாகும்னு எல்லாரும் எதிர்பார்த்தது, ரைட்டுங்களா? அது தலைவரால், தலைவர் கரெக்டா யார் உழைத்தார்களோ அவருக்கு அறிவிச்சிருக்கிறார். அதனால எந்த ஒரு சலசலப்புக்கும் வழி இல்லை. ஒன்று ரெண்டு அப்படி வேணுக்குனே யாராவது ஏதாவது சொல்லி அதை அதை சலசலப்பை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது தமிழக வெற்றி கழகத்தில் அது நடக்காது. எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அது மட்டும்தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழக தோழர்கள் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் நடந்து கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில்.